பெரியார் சொன்னார், அண்ணா சொன்னார், கலைஞர் சொன்னார் அப்படின்னு சமூக நீதி படம் எடுக்கிறீங்களா? உங்கள் கட்சிக்காரங்களை வரிசையாக உக்கார வச்சு அவங்களாம் சமூக நீதி பாடம் எடுங்கய்யா, வெக்கம் கட்டவங்க. ஆ ஒரு பல்லாவரம் எம்எல்ஏவோட குடும்பம், ஒரு தலித்து பெண்ணு, ஒரு குழந்தை, அது எவ்வளோ சித்திரவதை பண்ண முடியுமோ அவ்வளோ சித்திரவதை பண்ணிட்டு மேடையில் ஏறி நீலி கண்ணீர் வடிக்கிறீங்க, வெக்கமா இல்லை? இதில் வேற பச்சை பச்சையாக பொய்யா பேசிக்கிட்டு திரிகிறார் முதல்வர் மேடையில். தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் மகிழ்ச்சியாக இருக்கும்போது எனக்கு என்ன சோர்வு வந்து விட போகிறது உடலுக்கு, இப்படிலாம் பச்சை பச்சையாக பேசுகிறீங்களே, மனசாட்சியே இல்லையா உங்களுக்குலாம்? ஆ ஒன்றா ரெண்டா ஒன்றா ரெண்டா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை ஏதாவது கொண்டு வந்துக்கிட்டே இருக்கீங்க. முதல்ல ஒரு மேடையில் புலம்புறதுக்கு தான் லாக்கியாக இருக்கார். ஏதோ சர்வாதிகாரியாக ஆகி விடுவேன், உங்களை எல்லாம் தொலைத்து கட்டி விடுவேன்லாம் வாய்ச்சவடால் மட்டும்தான். தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு வீடியோ போடுறதுக்கு தான் லாக்கி, அதுவும் முப்பது கட்டில் இல்லை. இதில் வேறு சின்னவர் துணை முதல்வர், இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக? அந்த ஆள் துணை முதல்வர் ஆனா என்ன, ஆள்னா என்ன, முதலமைச்சர் ஆனா என்ன, தமிழ்நாட்டை குட்டி சோறாக்கணும் நாசம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. பாஜக வந்து நாசம் பண்ண தேவையில்லை, நீங்களே நாசம் பண்ணுருவீங்க. என்ன நான் ஒரு ஒரு முறையும் சொல்கிறேன், இவனுங்க பண்ணுற அட்டூழியம் இருக்குதுல்ல, கொஞ்சம் நஞ்சமாக கிடையாது. இந்த மக்கள் எவ்வளவு இவங்க மேலே வெறுப்பை கொட்ட முடியுமோ அவ்வளவு கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை தான் பயமாக இருக்குதுன்னு சொல்கிறேன் நான். திமுக தான் ஒரே ஒரு சக்தி பாஜகவை எதிர்க்கிறதுக்குன்னு மாத்தட்டிக்கிறீங்களே, அவனும் இல்லை அப்படின்னா கையர் நிலையில் தான் இந்த மக்கள் நிற்பான். இது நல்லதுக்கு இல்லை, தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை, எதிர்கால தலைமுறைக்கும் நல்லதில்லை. அது என்ன ஆணவ பேச்சு அது? நாங்கள் எம்எல்ஏ குடும்பம் தெரியல, அரசியல் கட்சி தலைவருங்க, என்ன ஆணவம்? எம்எல்ஏ மருமகன், எம்எல்ஏ மாமன், எம்எல்ஏ மச்சான், எம்எல்ஏ மாமன், மாமனார், எம்எல்ஏ டிரைவரு, எம்எல்ஏக்கு மாமா வேலை பார்த்தவன், கூட்டி கொடுத்தவன், இவெல்லாம் நான்லாம் யார் தெரியுமா? எம்எல்ஏ யார் தெரியுமா? கட்சி தெரியுமா? ஆட்சி தெரியுமா? மயிறு தெரியுமா? இதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பானுங்க உட்காந்துக்கிட்டுலாம். ஆணவ பேச்சு, அதிகார போதை, வெறி. ஒரு பொண்ணை முடி ஸ்ட்ரைட்னிங் பண்ண அந்த ஹீட்டரை வச்சு சூடு வைக்கிறது, பேப்பரை கொளுத்தி வாய்கிட்ட வைக்கிறது, சிகரெட்டில் சூடு வைக்கிறது, குழம்பு கண்ணில் அடிக்கிறது, இன்னும் மொலாஸ்டேஷன் பண்ண, இதெல்லாம் வந்து சாடிஸ்ட், அதாவது சைக்கோத்தனத்தோட உச்சம் இதெல்லாம். நம்மளாம் ஏதாவது ஒரு சைக்கோ படத்தில் பார்த்தா கூட இந்த சீன்லாம் ஃபார்வர்ட் பண்ணிட்டு போயிடுவோம், இல்லைன்னா கண்ண முடியும், சகிக்க முடியாது அந்த மாதிரி சீன்ஸ்லாம் படத்துலேயே. ஆனால் வாழ்க்கையிலேயே நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்க சக மனிதர்களாக இப்படி வந்து திரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது அப்படியே எரியுது. அந்த பிள்ளை ஏழு எட்டு மாசமாக எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, அந்த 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 பாப்பாவோட மனதைரியம் தற்கொலை பண்ணிக்கல. இந்த கொடுமைலாம் வேற யாருக்கா நடந்ததுன்னா சத்தியமாக ரெண்டு மூணு நாளில் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பிள்ளை எங்கன்னா வெளியே போனால் கூட வீட்டில் பூட்டிட்டு போவாங்கன்ட்டு தனியாக இருக்கும்போது மன உளைச்சல் எதனா பண்ணிக்கிச்சுன்னா இது வரைக்கும் பண்ணிக்கல. அதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருந்தும் அந்த பிள்ளை பண்ணிக்கல. இதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த ஆடியோ வெளியிடுறாங்க. எம்எல்ஏ கேட்டால் எனக்கு என் பிள்ளைக்கு சம்மந்தமே இல்லைங்க, இதெல்லாம் எவ்வளோ பார்த்துருக்குறோம். ஒரு பிரச்சனை ஆனதுக்கப்புறம் எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க, எனக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைங்க, கட்சிக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லைங்க, நடவடிக்கை எடுக்கிறேங்க. உச்சபட்சமாக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? கட்சியில் இருக்கிற ஒருத்தன் பொறுப்பில் இருக்கிறவன் தப்பு செஞ்சாலே தற்காலிக நீக்கம்னுவீங்க, ரெண்டு மாதம் கழிச்சு சைலண்ட்டாக உள்ள சேர்த்துக்குவீங்க. இதுதான் உங்கள் சர்வாதிகாரம்ல. வெக்கம் கட்டவங்களே. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அடிமையாக கடந்தவங்களை மீட்டது திராவிட இயக்கம் அப்படியே மாத்தட்டிக்குவீங்க. பெண்கள் உரிமைக்காக போராடினது திராவிட இயக்கம் அப்படின்னு பேசுவீங்க. சமூக நீதிக்காக உயிரை கொடுக்குற இயக்கம் திராவிட இயக்கம்னுவீங்க. இந்த ஒரு சம்பவத்தில் உங்கள் எல்லா பர்னிச்சரும் உடச்சிட்டீங்களே நீங்களே, எல்லா பர்னிச்சரும். என்ன சொல்லி பேசுவீங்க மக்கள்கிட்ட போய்? அடுத்த தேர்தலுக்கு வாக்குறுதி வந்து ரெடி பண்ணுறதுக்கு தான் பொய் வாக்குறுதி. இதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு டீம் வேறு அமைச்சிட்டிங்க. நாடாளுமன்றத்துக்கு உறுப்பினர்களுக்கு வந்து டீமு, தேர்தல் பிரச்சாரத்துக்கு டீமு, வாக்குறுதிகளுக்கு டீமு, எல்லாத்தையும் போட்டாச்சு. போட்டு இந்த குப்பையை வந்து திரும்ப கலர போகிறீங்க. என்ன கேட் என்ன சொல்லி ஓட்டு கேட்க போகிறீங்க சொல்லுங்களேன்? திராவிட இயக்கம், சமூக நீதி, பெரியார் மண், இதெல்லாம் பேச போகிறீங்களா என்ன? இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அதெல்லாம் பேசக்கூடாது. துப்பு கெட்டு போயிருக்கிறீங்க, துப்பு கெட்டு போய் எப்படி துப்பு கெட்டு போயிருக்கிறீங்க? ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கொத்தடிமைகள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த வந்து பாலா படம் ஒன்று வந்துச்சு, இயக்குனர் பாலா, அது பரதேசின்னு. அந்த படத்தில் கொத்தடிமையாக வச்சுருந்தவங்க கூட இவ்வளோ கொடுமை பண்ணியிருக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து கொத்தடிமையாக வந்து வேலை வாங்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நல்லா தின்னு தின்னு கொளுத்து தானே போயிருக்கீங்க. உங்கள் வேலையை உங்களால் செஞ்சுக்க முடியாது. உங்களுக்கு ஒரு ஆள் வேணுமா? ஆ உங்கள் வேலையை செய்யறதுக்கு, உங்கள் துணியை துவைக்கிறதுக்கு, உங்களுக்கு சமைச்சு போகிறதுக்கு ஆள் வேணுமா? ஏன் நல்லா தானே வளர்த்து வச்சுருக்கீங்க, கொளுத்து தானே போயிருக்கீங்க, ஏன் உங்கள் வேலையை நீங்களே செஞ்சுக்கிட்டாங்க? இதுக்கு பன்னெண்டாவது படிச்சுட்டு படிக்கிறதுக்கு வழி இல்லாமல் உங்களை மாதிரி பெரிய ஆளுங்களை நம்பி வந்தால், ஒரு ஏஜென்சி மூலமாக வந்தால் படிக்க வைக்கிறேன்னு போய் சொல்ல வேண்டியது. ஆ ஆன்லைனில் ரெண்டு லட்ச ரூபா ஃபீஸு கட்டி ஆன்லைன் கோர்ஸ் படிக்க வைக்கிறீங்க, பிபிஏ படிக்க வைக்கிறீங்க உங்கள் பொண்ணுன்னு சொல்லி கதை கட்டுறது. ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணது கிடையாது. பன்னெண்டாவதுல நல்ல மார்க் எடுத்த புள்ள ஆ அதை படிக்க வைக்கிறவன் கூட்டின்னு வந்து கொத்தடிமையாக வேலை செஞ்சு உங்கள் உங்கள் வக்ர புத்திக்கெல்லாம் வந்து இரையாக்குற அளவுக்கு அந்த பொண்ணை போட்டு கொடுமை பண்ணி வச்சுக்கிறீங்க. இதெல்லாம் இதெல்லாம் என்ன சொல்லி முட்டு கொடுக்க போறீங்க? இந்த முட்டு கொடுக்குற குரூப்லாம் இருக்குல்ல, இந்த முட்டு கொடுக்குற குரூப்னு ஒன்று இருக்கும். இந்த செந்தில் வேலன், இந்த தீம் இதில் நாத்தா நான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஓடியாந்தானே இந்த ராஜீவ்காந்தி, இவன்லாம் என்ன சொம்படிக்க முடியுமோ அவ்வளோ சொம்படிக்கிறானுங்க. அப்பா ஐயோ அப்படியே பொங்குவானுங்க, அப்படியே அப்படியே பொங்கலாக பொங்குவானுங்க அப்படியே. இதுக்கு அவனா வாயை தராங்கடா போட்டிருப்பானுங்க ட்விட்டு, யாராக இருந்தாலும் பாரபட்சம் இன்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன் பிடுங்க வேண்டியதானே? என்ன பிடுங்கிட்டு இருந்தீங்களா இவ்வளோ நாள்? கூட இருக்கிறவன் யார், அவன் யோகிதை என்ன? திமுகவில் முதல்ல சமூக நீதி இருக்குதா? மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இன்றைக்கி ஒரு குரூப்பு பெரியாரை திட்டுது, உங்கள் சமூக நீதி கொள்கையை திட்டுதுன்னா அது காரணம் நீங்கள் தான். உங்கள் அயோக்கியத்தனத்தினால தான் திட்டுறான், வெக்கம் கட்டவங்க. இந்த முட்டு கொடுக்குற குரூப்பு மீடியா அது வந்து திமுகவோட நிழலாகவே மாறி போச்சு ஆளுங்கட்சி ஆனதுக்கப்புறம். அதிமுக ஆட்சியில் என்னெல்லாம் பேசுனீங்களோ எல்லாத்தையும் இன்றைக்கி திமுக வந்தவொடனே அப்படியே நிழலாக மாறி போச்சு திமுகவுக்கு. அண்ணன் திருமாவளவன் சமூக நீதி காவலர், தலித்துகளின் காவலர், ரெண்டு எம்பி சீட்டுக்கு இந்த தலித் மக்களோட வாழ்க்கையை தூக்கி போய் திமுகவில் அடகு வச்சிட்டிங்கண்ணே. உங்கள் மேலே பெரிய மரியாதை இருந்தது எனக்கு. இந்த விஷயத்தில் நீங்கள் மூணு நாளாக வாயை திறக்காம இப்போ ட்வீட் போட்டுக்கிறீங்க. என்ன பக்கம் பக்கமாக அறிக்கை, அதில் கூட வெண்சாமரம் வீசுறீங்க, அப்படியே வலிக்காத மாதிரி வெண்சாமரம். அண்ணன் இவர் வேறு அண்ணாமலை வேறு பேசினார் பார்த்தீங்களா? இந்த வாய் கூசாமல் இந்த வார்த்தையெல்லாம் பேசுகிறான் அந்த ஆள், பல்லு படாமல் பல்லு படாமல் இந்த மாதிரிலாம் கேவலமாக பேசிக்கிட்டு இருக்காரு அந்த ஆள். இந்த ஆள் ஒரு மாநில கட்சி தலைவர், எதிர்கட்சி, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குது. தலித்துகளுக்கு எந்த ஒரு கொடுமை நடந்தாலும் நான் தான் அப்படின்னு அப்படியே இப்போ பிராண்ட் அம்பாசடராக முன்னாடி வருவீங்கல்ல, முன்னால் எங்கே தூங்க போனீங்களா? இல்லை கேட்குறேன், உங்கள் ஆளுங்களை வச்சு அங்கே பஞ்சாயத்து பேசுனீங்க தானே? லோக்கலாக உளுந்தூர்பேட்டையில் உங்கள் ஆளுங்களை வச்சு பஞ்சாயத்து பேசியிருக்கீங்க, திமுகவுக்கு சாதகம், அந்த எம்எல்ஏக்கு சாதகமாக பஞ்சாயத்து பேசுனீங்க தான் நீங்கள். இன்றைக்கி வந்து ஏதோ நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த மக்களை வாக்கு வங்கியாக உங்கள் பக்கம் தக்க வைக்கிறதுக்கு என்ன வேணாலும் மேடையில் பேசுவீங்க. ஆனால் உள்ளே வந்து திரைமறைவில் நடக்கிறது எல்லாமே அவ்வளவும் கேவலமாக இருக்குது, ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அண்ணன் திருமாவளவன் மேலெல்லாம் வந்து பெரிய மதிப்பு வச்சுருந்தேன், அவருடைய பேச்சுக்கெல்லாம் நிறைய கேட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி நடந்துக்கிற விதம் ஒவ்வொரு விஷயத்துலையும் திமுக திமுக திமுக. உங்களுக்கு பாஜகவை எதிர்க்கிறதுக்கு வேறு வழி இல்லாமல் இருக்கலாம். அதுக்காக திமுகவில் இந்த மக்களை கொண்டு போய் இந்த மாதிரி கொத்தடிமைகளை சாவடிக்கிறதுக்கு இந்த மக்களுக்கு நீங்களே விஷம் வாங்கி கொடுத்து கொன்றுங்க. உங்களை நம்பி வரான்ல பின்னாடி கொன்றுங்க. அவங்ககிட்ட போய் இந்த மாதிரி எட்டு மாதம் பத்து மாதம் சித்திரவதை அனுபவிக்கிறதுக்கு உங்கள் கையால் விஷம் குடிச்சு செத்து போயிடுவாங்க எல்லாம். ரொம்ப அப்படியே அருவருப்பாக இருக்குங்க இதெல்லாம் கேட்குறதுக்கே. இதெல்லாம் கேட்டுட்டு எப்படியா நீங்கள்லாம் தூங்குறீங்க? சின்னவரே, இந்த நீட்டில் ஐயோ எங்கள் தங்கை அனிதா அப்படின்லாம் வந்து கண்ணு அப்படியே கண்ணீர் விட்டு கதறினார் அப்படியே அண்ணன் மேடையில். இந்த ஒரு லட்சம் கையெழுத்து இந்த பாப்பா கூட தான் மெடிக்கலுக்கு படிக்கணும்னு சொல்லிதான் அண்ணன் திருமாவளவன் கூட அறிக்கையில் சொல்லியிருந்தார். மொதல் விஷயம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிதி, இது அண்ணன் கேட்டுருவாப்புல, அதுக்கு வந்து குறவே கிடையாது. அடுத்து ரெண்டாவது விஷயமா கேட்குறது என்னென்னா, அந்த அந்த பாப்பாவுக்கு மருத்துவ படிப்பு அரசு வழிவகை செய்யணும். இது என்னத்தை நான் சொல்கிறதுன்னு தெரில. இந்த நாடகத்தெல்லாம் நம்பி இந்த மக்கள் ஆட்டு மந்தைகள் மாதிரி பின்னாடியே போகிறதுனால தான் இவங்கெல்லாம் இன்னமும் தலையில் ஏறி உக்காந்து உங்களெல்லாம் மிளகா அரிக்கிறான். தெரியுதா எப்படி மிளகா அரிக்கிறான்னு? தெரிந்துங்க மக்களே, கொஞ்சமாவது யோசிங்க. இந்த இந்த பாமர மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு சட்டம் தெரியாது. ஐயோ நம்மகிட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்களே, ஐயோ வெளியே சொன்னால் கொன்னுருவாங்களே, திமுக அப்படியே எம்எல்ஏ ஃபேமிலி உன் குடும்பத்தையே எரிச்சிருவேன், கொளுத்திடுவேன், கொன்றுவேன், உன் மேலே பொய் வழக்கு போட்டு ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவேன், நீ அபார்ஷன் பண்ணுறேன் பண்ணிட்டேன் ரெண்டு முறைன்னு சொல்லி டாக்டர் கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன். அதாவது நான் ஆட்சியில் இருந்தால் உச்சபட்சமாக என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செய்வோன்றதுக்கு ஆதாரமாக இந்த இந்த பிள்ளை வந்து இன்றைக்கி வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்கு. இது எப்போ இப்படி மாறப்போகுதுன்னு தெரியாது. நாளைக்கு அந்த பிள்ளை எனக்கு எதுவுமே நடக்கலைங்க, என்னை பேச வச்சாங்க, காசு கொடுத்து பேச சொன்னாங்கன்னு கூட அந்த பிள்ளைய சொல்ல வைக்கலாம்.
ஆனால் உண்மை என்னன்றதை இதில் வந்து நியாயம் வாங்கி தரணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு காவல்துறை அதிகாரியோ இல்லை ஒரு வக்கீலோ ஒரு நீதிபதியோ நினச்சா இதில் கண்டிப்பாக ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மாதிரி வக்கர புத்தி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி நடந்தால் என்ன தீர்ப்பு கிடைக்கும், நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும்ன்றத உணர்த்துறதுக்காக இந்த வழக்கை வந்து தீர விசாரிக்கணும், சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கணும். தலைமறைவு ஆகிட்டாங்க, தலைமறைவு ஆகிட்டு அக்கா கிட்டே கேட்க வேண்டியதானம்மா, நான் உனக்கு அப்படியாம்மா செஞ்சேன், நீ ஏதோ லவ் லெட்டர்லாம் எனக்கு எழுதி வச்சிருக்கியம்மா, இப்போதாம்மா படித்தேன், இவ்வளோ ட்ராமா பண்ணுறீங்களா, அந்த நேரம் அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லு, ப்ரெஸ் முன்னாடி வந்து பேசு. பெரிய எம்எல்ஏ புடிங்கி ஃபேமிலி தானே நீங்கள், வந்து பேச வேண்டியதானே, ஏன் தலைமறைவாக இருக்கிறீங்க? உனக்கும் ஒரு குழந்தை இருக்குல்ல, அந்த பிள்ளை யாராவது அந்த மாதிரி டார்ச்சர் பண்ணால் உனக்கு எப்படி எரியும்? உன் பிள்ளை யாராவது இந்த மாதிரி டார்ச்சர் ஒரு நாள் ஒரு ஒரு டீச்சர் ஒரு பிள்ளைய அடிச்சிட்டாலே நீ பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, வெக்கமாக இல்லை உங்களுக்குலாம்? இதெல்லாம் மனுஷ ஜென்மத்திலே சேர்த்து கிடையாது. நன்றி.